இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கிய சமீபத்தில் வெளிவந்திருக்கிற வாழை திரைப்படம் மிகப்பெரிய அளவில் எல்லாருடைய வரவேற்பையும் பெற்றிருக்கு. நிறைய பேர் பாராட்டிட்டு வர்றாங்க. அதில் நடிச்சிருக்கக்கூடிய திவ்யா துரைசாமி அவர்கள்லேருந்து பையன்களாக நடிச்சிருக்கக்கூடிய அந்த கேரக்டர்ஸ் இப்படி எல்லாருக்குமே நல்ல ஒரு வரவேற்பு வந்து அந்த படத்தில் கிடச்சிட்டு வருது. அந்த வகையில் சூப்பர் ஸ்டார் நல்ல படங்களை பார்த்துட்டா எப்போவுமே தவறாமல் பாராட்டக்கூடியவர். அந்த வகையில் இவர் இப்போ வாழை படம் பார்த்துட்டு ஒரு வாழ்த்து செய்தி வெளியிட்டிருக்காரு. மாரி செல்வராஜ் அவர்களுடைய வாழை படம் பார்த்தேன். ஒரு அற்புதமான தரமான படம் தமிழில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கு. மாரி செல்வராஜ் தன்னுடைய இளமை பருவத்திற்கே நம்மை அழைத்து சென்றிருக்கிறார். அதில் அந்த பையன் அனுபவிக்கும் துன்பங்கள், கஷ்டங்கள், அதை நாமே அனுபவிப்பது போன்ற உணர்வு ஏற்படுகிறது. கிளைமேக்ஸில் அந்த பையன் பசியை தாங்காமல் அலையும் போது அந்த தாய் என் பையனுக்கு ஒரு கை சோறு சாப்பிடவில்லையே என்று கதறும்போது நமது நெஞ்சமெல்லாம் துடிக்கின்றது. மாரி செல்வராஜ் தான் ஒரு தலை சிறந்த இயக்குனர் என்பதை இந்த படத்தின் மூலம் நிரூபித்திருக்கிறார். மாரி செல்வராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துகளும் அப்படின்னு இந்த வாழ்த்து செய்தியில் rajinikanth அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு அவர் இந்த படத்தை ரசிச்சிருக்காரு அப்படிங்கிறது இந்த வாழ்த்து செய்தியிலேயே தெரியுது. இதுக்கு நன்றி தெரிவித்து மாரி செல்வராஜ் அவர்கள் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, அன்று பழைய தகரப்பெட்டிக்குள் உங்கள் புகைப்படங்களை தேடி தேடி சேகரித்து வைத்த அந்த சிறுவனின் கனவுக்குள்ளிருந்து அவனின் பிஞ்சு விரல்களை கொண்டே எழுதி சொல்கிறேன், உங்கள் வாழ்த்திற்கும் அரவணைப்பிற்கும் நன்றிகள் எங்கள் சூப்பர் ஸ்டார் அவர்களே அப்படின்னு இவர் இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கார். அதாவது இவர் எந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் வெறியனா வளர்ந்துருக்காரு அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. இந்த பழைய தகரப்பெட்டிக்குள்ளே சூப்பர் ஸ்டாருடைய ஃபோட்டோஸ் ஒவ்வொன்றையாக தேடி தேடி நான் வந்து சேர்த்து வச்சேன் ஒரு காலத்தில். இப்போ அதே சிறுவனுடைய கனவுலேருந்து அவனுடைய அந்த பிஞ்சு விரல்கள்லேருந்தே நான் இந்த நன்றியை வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டாருக்கு தன்னுடைய நன்றியை மாரி செல்வராஜ் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டாருடைய வாழ்த்து செய்தி அற்புதம். அந்த வாழ்த்து செய்திக்கு நன்றி தெரிவித்து மாரி செல்வராஜ் அவர்கள் போட்டிருக்கிற அந்த பதிவு அதி அற்புதம் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாத்துக்கும் மேலே சமீபத்தில் ஒரு தகவல் ரொம்ப பரவலாக வந்தது. மாரி செல்வராஜ் அவர்கள் சூப்பர் ஸ்டாரை வச்சு ஒரு படம் ஒன்று பண்ணுறாரு. நூற்றி எழுபத்தி ரெண்டாவதா அல்லது நூற்றி எழுபத்தி மூன்றாவதா rajinikanth அவர்கள் பண்ணக்கூடிய படத்துக்கு இயக்குனராக அவர் இருப்பார் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்கிற மாதிரி சொன்னாங்க. மாரி செல்வராஜ் அவர்கள்ட்ட கேட்கும்போது அவரும் அதான் சொன்னார், பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்னு. நிச்சயமாக இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வாய்ப்பு இருக்குது சூப்பர் ஸ்டார் மாரி செல்வராஜ் அப்படிங்கிற அந்த காம்போ நடக்கிறதுக்கு அப்படின்னு நமக்கும் தோணுது. நிச்சயமாக நடந்தால் அது சூப்பர் ஸ்டாரையும் ஒரு வேற ஒரு டைமென்ஷனில் ஒரு பார்க்குற ஒரு உணர்வு நமக்கு வரும். அவரும் வேற ஒரு கோணத்தில் rajinikanth அவர்களை காட்டுவார். அவருடைய நடிப்பு திறன் எல்லாத்தையும் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குங்கிறத சந்தேகம் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? rajinikanth மாரி செல்வராஜ் இந்த ஒரு கூட்டணி வந்தால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த உணர்வு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி rajinikanth அவர்களுடைய இந்த வாழ்த்து செய்தி குறித்தும் இதற்கு மாரி செல்வராஜ் அவர்கள் போட்டிருக்கிற அந்த பதிவு குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.